எபிசோடில் சக்தியும் எனக்கு இது மாதிரி வீடு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு பார்த்தீங்கன்னா முத்தையாவுக்கும் பொன்னிக்கும் அதிர்ச்சியாக இருக்குது. முத்தையாவும் என்ன என்ன சொல்கிற சக்தி, உனக்கு எப்படி இந்த ஊரில் வீடு கிடச்சிச்சு, நான் தான் எல்லாட்டையும் பேசியிருக்கேன் உனக்கு வீடு கொடுக்கக்கூடாதுன்ட்டு, யார் கொடுத்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பைல்வான் பார்த்தீங்கன்னா நான் தாண்டா கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கெத்தாக பார்த்தீங்கன்னா வராங்க. அதை பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாக இருக்குது. எனக்கு தெரியும்டா, எப்படியா இருந்தாலும் இந்த ஊருக்காரவங்க என்னை மீறி கொடுக்க மாட்டாங்க, என்னோட எதிரி நீ நீ மட்டும் தான் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினச்சேன், அதே மாதிரி கொடுத்துட்டியா, இது மாதிரி உனக்கே எனக்கு என்னதான் பிரச்சனை இருந்தாலும் இந்த மாதிரி விஷயத்த நீ தலையிடாத, முதல்ல அவனை இந்த ஊரை விட்டே அனுப்பு, நம்ம பிரச்சனைலாம் அப்புறமே பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு முத்தையா சொல்கிறாங்க. பயில்வானோ அதெல்லாம் முடியாது, இது மாதிரி அந்த பையன் என்னன்னா அவன் பொண்டாட்டிக்காக இங்கே வந்திருக்கான், ஒரு ஆஞ்சநேய பக்தனா நான் எனக்கு எப்படி அவனுக்கு உதவி செய்யணுமோ அதுமாதிரி உதவி செஞ்சு அவன் பொண்டாட்டி அவன் கூட அனுப்பி வைப்பேன் அப்படிங்கிறாங்க. இது மாதிரி நீ என்ன நினச்சாலும் நடக்காது, கண்டிப்பாக என் பொண்ணு அவங்க கூட போக மாட்டாங்கிறாங்க, கண்டிப்பாக அது நடக்கும், என்ன வந்தாலும் சக்திக்கு நான் உதவியாக இருப்பேன் அப்படிங்கிறாங்க. நாளை மீறி உனக்கு தான் பிரச்சனை வரும் அப்படிலாம் சொல்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேன், நீ வர சக்தி என்ன தான் நான் இருந்தாலும் சரி நான் இது மாதிரி உனக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மல்லி கையில் மோர் இருக்குது, அதை வாங்கி குடிச்சிட்டு, எப்பா யார் செஞ்ச மோர் அவ்வளோ சூப்பராக இருக்கே, மல்லி நீ வச்சதா இல்லை பொன்னி வச்சதாங்கிறா. இல்லை இல்லை உன் மாமா தான் வச்சாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா மாமா முத்தையா மாமா உன் கையில் இவ்வளோ பெரிய திறமையா, ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்கிறா. முத்தையா முறைக்கிறாங்க. சரி சரி கிளம்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சக்தி ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா எது கிளம்புறாங்க. நேராக பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டுக்கு தான் வராங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா முத்தையாவுக்கும் எப்படி இந்த சக்தி இங்கே தான் அடித்து விரட்டுறது, என்ன செய்யறதே தெரியல, இங்கே வந்து இடைஞ்சலாக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. பொன்னியும் பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்ருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம சக்தியும் டீ மோர் குடிச்சிட்ருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த நீங்களும் குடிங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் குடிக்க சொல்கிறாங்க. பயில்வானோ நீ ஒன்றும் பயப்படாத சக்தி, உனக்கு ஆதரவாக நாங்கள் இருக்கோம், கண்டிப்பாக இன்னும் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்குள்ளேயே பொன்னி அவங்க கூட சேர்த்து வச்சு உன்னை இங்கே தான் அனுப்பிவிடுவோம் அப்படிலாம் சொல்கிறாங்க. ரொம்ப நன்றின்னு, எங்கே இந்த ஊ ஊரில் வந்து வே வீடு கிடைக்காது, எதுவும் ஆள் இருக்க மாட்டாங்கன்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப தேங்க்ஸ்னாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா பொண்ணையும் கீரை ஆஞ்சிட்றாங்க. அப்போ பூ கட்டிட்டுறாங்க. அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா மல்லியும் என்ன பண்ணி என்ன யோசிச்சுட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்காங்கிறாங்க. என்ன சக்தியை பற்றி தானே யோசிச்சுட்ருக்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த சின்ன குழந்தைங்க வந்து இது மாதிரி பொன்னியத்தை இது மாதிரி நீங்கள் எங்களுக்கு சின்ன வயசில் இது மாதிரி மருதாணி அரைச்சி போட்டுருவீங்களே, மருதாணி பறிச்சுட்டு வந்திருக்கேன், எனக்கு அரைச்சி போட்டுவிடுங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. இல்லைம்மா இது மாதிரி கோயிலுக்காக இது மாதிரி பூ கட்டிகிட்ருக்கேன், எனக்கு டைம் இல்லை, இன்னொரு நாளைக்கு போட்டு விட்றாங்க ப்ளீஸ் அத்தை அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இதை பார்த்தீங்கன்னா சக்தி ஒரு ஓரமாக ஒளிஞ்சிருந்து பார்த்துட்றாங்க. அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா வாங்கம்மா சரி நீ போய் அவன் இந்த குழந்தைங்களுக்கு போட்டு விடு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லியும் சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பார்த்தீங்கன்னா சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொண்ணு போயிட்டு பார்த்தீங்கன்னா மருதாணி அரைச்சி அரைக்கிறாங்க. அந்த குழந்தையும் பார்த்தீங்கன்னா கூட நின்று ஹெல்ப் பண்ணுறாங்க. இதெல்லாம் சக்தி ஓரமாக நின்று பார்த்தீங்கன்னா வேடிக்கை பார்த்துட்றாங்க. அதுக்கப்புறம் வாங்க அரைச்சாச்சு உங்களுக்கெல்லாம் போட்டு விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி பார்த்தீங்கன்னா அந்த சின்ன குழந்தை எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கைக்கு மருதாணி போட்டு விட்றாங்க. ரொம்பவே பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது. ஐ சூப்பராக போட்டுட்டு அப்படிங்கிறாங்க. மீதி மருதாணி இருக்குது, இதை நீங்கள் போட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணிட்ட கொடுக்குறாங்க. பொண்ணியும் பார்த்தீங்கன்னா அதை ரொமான்ஸாக அப்படியே பார்க்குறாங்க. சக்தியும் பார்த்துட்டு என்னாச்சு பொண்ணுக்கு, ஒரு வேளை பழசுலாம் ஞாபகம் வந்துருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி கல்யாணம் ஆன புதுசில் பார்த்தீங்கன்னா சக்தி பொன்னி தூங்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க கைக்கு மருதாணி வச்சுட்ருவாங்க.
நம்ம பொன்னியும் பார்த்துட்டு இந்த மருதாணி யார் போட்டுருந்தது, நல்லா செவந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ சக்தியும் அதெல்லாம் நான் போட்டு விடல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அதை நினச்சி பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்னடி மாமா இது மாதிரி மருதாணி போட்டதெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு அப்படிங்கிற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிலாம் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. நம்ம சக்தி மனசுக்குள்ளே ஓ பொண்ணுக்கும் இது மாதிரி நம்ம மருதாணி போட்டது இப்போ ஞாபகம் வந்துருச்சு, அதான் அதை யோசிச்சுட்டு ஆளுங்கிறேன். சரி ஏன் மருதாணி தான் கொஞ்சம் இருக்குல்ல நீ போட்டு, இல்லை இல்லை என்னை இப்போ அது போடுற மூடு இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு நம்ம பொன்னி போகிறாங்க. அதை பார்த்துட்டு ஓ பொன்னி உனக்கு நான் போட்டுட்டா தானே பிடிக்கும், அதே மாதிரி கண்டிப்பாக நீ நைட்டு வந்து நான் போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பொன்னி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து நைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சக்தி யாருக்கும் தெரியாமல் அவங்க ஃப்ர அந்த ரெண்டு பேர் பைலான் கூட இருக்க ரெண்டு பேரை அழைச்சிட்டு நம்ம பொன்னியோட வீட்டுக்கு தான் வராங்க. வந்து பார்த்தீங்கன்னா பொன்னியோட ரூம்குள்ளே வராங்க. பொன்னி பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டாங்க. அங்கே இருக்க மருதானை எடுத்து நம்ம சக்தி பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாமல் பொன்னியோட கையில் போட்டு விட்றாங்க. பொன்னி பார்த்தீங்கன்னா முழிச்சிக்கிற மாதிரி அப்படியே ஆக்ஷன்லாம் கொடுத்துட்றாங்க. நம்ம சக்தி பயந்து ஐயோ பாத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக போய் ஒழிஞ்சிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது என்னென்னு வெயிட் பண்ணி வைப்போம். இந்த எபிசோட் பற்றி என்ன நினைக்கிறேன் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.